மலை கிராமமான காளித்திம்பம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தான் சென்றடைந்தோம். நாங்கள் வண்டியில் கொண்டு போன கரும்பெல்லாம் இறக்கிட்டு அப்போ வந்து அங்கே இருக்கிற பெண்கள் ஆம்பளைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கே பொங்கல் வைக்கணுமோ அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி கோலமெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் வந்து அப்படியே ஊருக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளாம் வந்து சின்ன கிராமத்துலேருந்து வந்தவங்க. அப்படி அந்த கிராமங்களுக்குள்ளே அந்த வீடுகளுக்குள்ளே அப்படி போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோழிகள் ஆடுகள் சத்தம்தான். சரி, நம்ம கோலம் போடுறவங்களுக்கு நம்மளும் சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து வந்து அந்த ஊருக்குள்ளே அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு வரலான்ட்டு போகிறது. பெரும்பாலான இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த தட்டி அப்படிம்பாங்க, குச்சி வச்சு படல் மாதிரி கட்டியிருக்காங்க. ஆம்பளைங்க பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பொங்கல் திருவிழா நடக்கிறதுனால அதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருந்து அவங்களால முடிஞ்ச ஒரு சாமான்கள், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி அப்படி வீட்டிலேருந்து கொண்டு வர்றது. இப்போ பொங்கல் சமயம் அப்படிங்கிறதுனால எல்லாம் சுத்தம் பண்ணுற வேலை நிறையா நடந்தது. பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன வீடாக இருந்தாலும் அதுக்கான பெயிண்டிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி தான் நாங்கள் வந்து அப்படியே ஊருக்குள்ளே போயிட்டு இந்த சின்ன சின்ன வீடுகள்லாம் பார்க்குறப்ப நம்ம பழைய காலத்தில் கிராமங்கள்ல தான் ஞாபகப்படுத்துச்சு. ஆடுகள் சத்தம், கோழியோட சத்தம், இதெல்லாம். சரி, அந்த மக்களோட கொஞ்ச நேரம் அப்படியே பேசுகிறது. அப்படி பேசிகிட்டு இருக்கப்போ தான் நிறைய பேர் அக்கம் பக்கத்து கிராமத்துலேருந்து வண்டியில் வந்து நிறைய பேர் வந்து அப்படி இறங்குனாங்க. ஒரு புறம் வந்து கிராமத்து பெண்கள்லாம் பொங்கல் எங்கே வைக்கிறோமோ அதை நோக்கி அப்படியே அணிவகுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மீண்டும் நம்ம கிராமத்து வாழ்க்கையெல்லாம் ஞாபகப்படுத்துச்சு. மாடுகள்லாம் வரிசையாக அப்படியே அந்த ரோட்டோரம் மேய போகிறது, இந்த வீடுகள், அப்படி இந்த வீடுகளெல்லாம் சுற்றி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து மண் குடிசை தான் இருக்கும். அந்த மண் குடிசைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணி வச்சு தான் மொழுவாங்க. அப்படி தான் பார்க்குறப்ப ஒரு வயசான அம்மா தாத்தாக்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அந்த வீடுகளுக்கெல்லாம் வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணி வச்சுலாம் அப்படியே மொழுகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம மீண்டும் மீண்டும் சின்ன வயசில் இருந்த வாழ்ந்த வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வருது. சரி, இது ஒரு புறம் இருக்க சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே சுற்றிலாம் பார்த்துட்டு மாடுகள்லாம் நிறையா அப்படியே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழக்க வழக்கம் ஆடு மாடுகள் வளர்க்குறது தான். சரி, இந்த பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து இந்த ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து அந்த 3 கரும்பெல்லாம் வச்சு நட்டு அந்த கரும்பு நடும் விழா, இந்த பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு அழகாக வித்தியாசமாக இருந்துச்சு அந்த சூழ்நிலைக்கு. கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்து வீடியோலாம் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.